பழகிட்டே வந்தீங்கன்னா இந்த ஆறா இப்படி வர்றது. அதன் பிறகு நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். ஏன்னா நீங்கள் உள்வாங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஈஸியாக வாங்கிட்டே இருக்கலாம். அப்போ உள்ளே வர ஆள் நல்லவரா கெட்டவரா, அவர் மனசில் என்ன நினைக்கிறாருன்னு முத கூட சொல்ல முடியும். அதுக்கு தான் இப்போ இந்த வீடியோ காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி டீப்பாக நீங்கள் போகும்போது நீங்கள் சொல்வதை அனைவரும் கேட்பாங்க. குடும்பத்தில் உள்ளவங்களாக இருக்கலாம், வெளியில் வேலை செய்கிற இடத்துலையாகவும் இருக்கலாம். நீங்கள் சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் அப்படின்னா இந்த உயிராற்றல் உங்களுக்குள் நிறைந்து கொண்டே இருக்கணும். அது இதற்கான பயிற்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
இந்த பயிற்சி எப்போ வேணாலும் பண்ணலாமா?
எப்போ வேணாலும் பண்ணலாம். இதுக்கு நேரம் காலமே கிடையாது, எப்போ வேணாலும் பண்ணலாம்.
அது இருக்கும்போது
ரெண்டும் ஒன்றா வர மாதிரி இருக்கு.
இல்லை, சேரும்போது
நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, இப்படி ஃப்ரீயாக விட்றீங்க, மற்ற விரலெல்லாம் பிடிச்சிக்கிறீங்க.
அதனால வருது அது.
இது எதுக்காக பிடிக்க சொல்கிறேன்னா, இந்த ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சாதான் என்னமோ நடக்குதுப்பா அப்படின்னு உங்களால் உணர முடியும். மொத்தமாக நான் சொன்னேன் என்னமோ விடுறான் பாருங்க,
அது சேர்ந்தாலும் தப்பா என்னமோ தெரியல.
கொஞ்சம் சேர்ந்து.
என்னமோ கதை விட்றான் அவன் அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ ஒன்று உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து எல்லாத்தையுமே உணரலாம், எல்லாத்தையுமே உணரலாம். இன்னொன்று, இது ரெண்டுமே என்ன பண்ணுதோ இப்படி தொடுறீங்க, இப்படி வைக்கிறீங்க, கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு பாருங்க. இது என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? ராமர் வில்லு, வில்லு அம்பு விடுறாரு இல்லையா?
இல்லை அம்பு விடுறது, வெளில அம்பு விடுறது.
இதுதான். இது ஒரு துருவம், இது ஒரு துருவம். எவ்வளோ நேரம் அதை வைக்க முடியும்னு வச்சு பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக தானாக வந்து ரெண்டும் ஒன்றா சேரும், ரெண்டும் ஒன்றா சேரும், பயிற்சியில் சேரும். முன்னால் காட்டுங்க. இது அப்படி ஷோல்டரில் வச்சுக்கோங்க, ஷோல்டரில் இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு நிமிந்து உட்காந்து உங்களுடைய கண்ணு இந்த விரலுடைய முனைப்பகுதியில் இங்கே இருக்கணும், அந்த முனையில் இருக்கணும். வச்சு பாருங்க, வச்சு பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் இந்த எல்போ தானாகவே மடங்கி இப்படி வந்து இதில் சேரும். இந்த பயிற்சியை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.